Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வந்து மூன்றே நாட்களில் திரும்பி அவர்களாக மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த வசிய தைலம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய தைலம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்க, இப்போ கணவனோ அல்லது மனைவியோ வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ எதனாவது வந்து வேறு யாராவது சொல்லி கொடுத்து, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு எதனா இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த வசிய தைலத்தை முறையாக பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்கள் ஆயிருந்தாலும் சரி, ஒரு 3 நாள் 4 நாள் அப்படிங்கிறப்பவே வந்து அதிகபட்சம் ஒரு வாரம் அப்படிங்கிறப்பவே மீண்டும் அவங்களா தானாக தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அபரிவிதமான ஆற்றல் மிக்கது இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து முதல் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே தொட்டால் வாடி மூலிகை இலை, அதுக்கப்புறம் வெள்ளெருக்கன் மூலிகை இலை, விஷ்ணு கிரந்தி மூலிகை இலை, சென்னாயுருவி மூலிகை இலை, இது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஆடையொட்டி மூலிகை இலை, இது எல்லாத்தையும் முறையாக வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து முறையாக அதெல்லாம் நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு இதிலிருந்து சாறு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. சரிங்களா? சாறை மட்டும் முறையாக பிரித்து எடுத்து அந்த சாறு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே உள்ளே ஊற்றி முறையாக இது கூட வந்து சுத்தமான கல்லுப்பு அதையும் வந்து அது கூட வந்து சேர்த்து வெளியில், அதாவது வந்து வீட்டுக்குள்ளே செஞ்சிடக்கூடாது, வீட்டுக்கு வெளியே. சரிங்களா? அடுப்பு கூட்டி வேப்ப மர விறகு அப்படின்னா அரச மர விறகு, இந்த மாதிரி எதனாவது நல்ல ஒரு மரமாக பார்த்து அந்த மரத்தினுடைய விறகுனால் நெருப்பு மூட்டணும். நெருப்பு மூட்டி நல்லா வந்து நெருப்பு எரி எரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாறு எல்லாம் நல்லா வந்து அந்த உப்பில் வந்து நல்லா வந்து இழுத்துக்கும். சரிங்களா? இழுத்ததுக்கப்புறம் அந்த ஒரு அதிகபட்சம் ஒரு 5 மணி நேரம் இது பண்ணிங்கனாலே போதும். சரிங்களா? நல்லா அந்த சாரெல்லாம் நல்லா இஞ்சினதுக்கப்புறம் அந்த சட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மீண்டும் எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து அந்த உப்பை வந்து நைஸாக பண்ணிக்கணும். சரிங்களா? நைஸாக செய்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடுவையில் வந்து அழிஞ்சி விதை தைலம், கற்பூர தைலம், இதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை வந்து சம அளவு அது கூட சேர்த்து அது கூடயே வந்து இந்த மூலிகை உப்பு இருக்கு இல்லைங்களா, இதையும் வந்து சேர்த்துக்கணும். இதையும் வந்து நல்லா சேர்த்துக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டு முறையாக அதற்குள்ளே வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த தைலத்தை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் வரைஞ்சிக்கிட்டு முறையாக அதற்கு படையலெல்லாம் போட்டுட்டு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து அந்த இடத்துல ஒரு 1008 உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து, வெண் பூசணிக்காய் சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம், சரிங்களா. அந்த மாதிரி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தைலத்தை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு கணவனோ அல்லது மனைவியோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உள்ளங்கைகளில், சரிங்களா, அந்த தைலத்தை எடுத்து நல்லா அந்த உள்ளங்கைகளில் வந்து தேய்ச்சிக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல, அந்த இடத்துல வந்து நல்லா வந்து வாசனை திரவியங்களை நல்லா தெளிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த இடத்துல வந்து உள்ளங்கையில் நல்லா தடவிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பத்மாசனத்தில் 2 கையும் விரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு யார் வரணுமோ, இப்போது உங்களுடைய கணவன் வரணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய முகத்தை வந்து நல்லா தியானம் பண்ணிக்கிட்டு, நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை சொன்னால் போதும். இந்த மாதிரி வந்து ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். அதேமாதிரி மனைவி வரணும் அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் போய் இது பண்ணிக்கலாம், சரிங்களா. இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிரிஞ்சு போனவங்க ஒரு 4 நாள் 5 நாள்லேயே மீண்டும் அவங்களா தேடி வர்றதை நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.